இந்த விஷயம் குறித்து மதுரையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் கூடுதல் பதிவாளர் அவர்களுக்கு, பதிவாளர் நீதித்துறை நிர்வாகத்தில் தனிச் செயலராக உள்ள ஆகியோருக்கு மதுரை ஹைகோர்ட் அட்வொகேட் ஒருவர் RAS Senthilvel நேற்று முன்தினம் தபாலில் ஒரு மனுவை அனுப்பினார். சஞ்சய் வணக்கம், வணக்கம், எப்படி இருக்கீங்க சஞ்சய்? அந்த மனுவில் அவர் சொல்லிய விஷயங்கள் தான் வியக்கத்தக்க விஷயமாக இருக்கின்றது. நலமா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சித்திரவதைக்கான ஆதாரங்கள் உள்ளன என்பதையும் அவர் தன்னுடைய மனுவில் ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு, நீதித்துறை பதிவாளர்களுக்கு அனுப்பியுள்ளார் ஒரு லெட்டர். அந்த லெட்டர் அது மனுவாகவும் ஏற்கப்பட்டு நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை முன்னெடுத்துள்ளதாக நமக்கு செய்திகள் கிடைக்கின்றன. அந்த மனுவில் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரணம் இச்சமூகத்தில் ஒட்டுமொத்த மனச்சாட்சியையும் உருகுலைக்கும் விதமாக அழைத்து அமைந்துள்ளது. எனவே இந்த சித்திரவதை கொலை நேரில் கண்ட சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் விசாரணை சென்றபோது ஏற்பட்ட சித்திரவதையால் அவர் இறந்துள்ளார் என்பதற்கு வலுவான ஆதாரங்கள் உள்ளன. எவிடன்ஸ் ரெக்கார்டு பக்காவா இருக்கு. தொடர்பாக அதிகாரிகள் முன்வைத்த விளக்கம் முன்னுக்கு முரணாகவும் நம்ப தகுந்த தன்மை இல்லாமலும் உள்ளது. இது குற்றவாளிகளை பாதுகாப்பு முயற்சியாக தெரிகின்றது. சில ஆண்டுகளாக காவல் நிலைய மரணங்கள் தொடர்கின்றன. காவல் மரணங்கள் மனித குலத்துக்கு எதிராக குற்றம் சாட்ட ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த வழக்கில் தெரிவி குற்றம் சாட்ட கொண்டு போய் நீ ரிமாண்ட் பண்ணிட்டு தான் போகணும். அடிக்கிறதுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, அதிகாரமும் இல்லை அவர்களுக்கு அடிப்பதற்கு. எனவே தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்பதை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனுவை அளித்திருக்கின்றார் அந்த வழக்கறிஞர். இது போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் தடுக்க சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல் படி இது வெளியிடப்பட்டுள்ளது தகவல். அதாவது என்ன இது அக்கிரமம் இல்ல, வேலையே பயிர மேஞ்ச கதையை நான் சொல்லியிருந்தேன்ல. காவல் அதிகாரிகளே காவலர்களே ஒரு மனிதனை கொல்வது எந்த நாட்டில் இப்படி நடக்குது? Tamilnadu டில் அக்கிரமம். இது 25வது மரணம். ஒவ்வொரு மரணம் நம்மளோட டேட்டாக்கள் உள்ளன. திமுக ஆட்சிக்கு வந்தது 50 மாதங்கள் 25 மரணங்கள் லாக் ஆஃப் டெத் என்று அழைப்பார்கள். எனவே இந்த மாதிரி அபாயமான போக்கு, மரணங்களை அதிகரிக்கும் அபாயகரமான போக்கு நிலவுகின்றது. பல்வேறு மரணங்கள் முதல்கட்ட விசாரணை அல்லது வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பாக நடக்கின்றன. காவல் நிலைய மரணங்கள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினை பிரதிபலிக்கின்றன. எனவே இந்த சம்பவம் குறித்து மதுரை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அவர் மனுவில் கூறியுள்ளார். அதில் மெயினா பாத்தீங்கன்னா இது போல சம்பவம் குறித்து மதுரை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் MS Subramaniam, Maria Glad ஆகியோர் வழக்கு அறிஞர்கள் மாரிஸ் குமார், ராஜராஜன், அருண் சுவாமிநாதன் உள்ளிட்டோர் முறையிட்டனர். பப்ளிக் கோர்ட்லேயே ஓபன் கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. அப்போது வக்கீல்கள் மதுரை கூறுகையில், போலீசார் கடுமையாக தாக்கியதால் தான் அஜித்குமார் பரிதாபமாக இறந்துள்ளார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் போலீசார் விசாரணைக்கு சென்றவர்கள் 24 பேர் காவல் நிலையத்திலே இறந்துள்ளனர். தொடரும் போலீஸ் நிலையங்கள் மரணங்கள் குறித்து பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். வேலையே பயிரும் நெஞ்சில். சங்கர் வணக்கம், சுதாகர் வணக்கம், சேகர் வணக்கம். எனவே அப்போது நீதிபதிகள் போலீஸ் நிலையங்கள் சில ஆண்டுகளாக 24 சந்தேக மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறுவது. இது குறித்து அரசு தரப்பு பதில் என்ன என அரசு வக்கீலிடம் கேள்விகள் எழுப்பினர். தாக்கியது ஏன்? அது மட்டுமல்ல மல்லாமல் இறந்து போன அவர் பயங்கரவாதியா? நீதிமன்ற கொட்டு கொடுத்திருக்கு காவலருக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் சரியான கொட்டு கொடுத்திருக்காங்க. அவரை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்று தாக்கியது கொல்லப்பட்டாரா? சாதாரண வழக்கு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நபர் அவரை கடுமையாக தாக்கியது ஏன் என நீதிபதி சரமாரி கேள்வி எழுப்பினார்கள். பின்னர் நீதிபதிகள் இந்த விவகாரம் சம்பந்தமாக மனு தாக்கல் செய்யும் பட்சத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துள்ளனர். இது ஒரு பக்கம் ரொம்ப கேவலமா இருக்குது. எதை நோக்கி போகுது? காவலர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா இந்த மாதிரி ஆட்களை மனிதர்களை கொல்வதற்கு எந்த விதத்தில் உங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது? லாக்அப் டெத் மரணங்கள் ஏராளமாக Tamilnadu ட்டில் நடந்து வருகின்றன. கிட்டத்தட்ட 25 மரணங்கள் இதுவரைக்கும் நடந்துள்ளது. லாக்அப் டெத் கஸ்டடி டெத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு செக்ஷன்ல போடுறாங்க. என்னன்னா செக்ஷன் 174, 176 போடுறாங்க, செக்ஷன் 46 போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டிகல் 21 the rights of the life அதுல போய் போறானுங்க. அப்புறம் பிஎன்எஸ்ஆர் புது ஆக்ட்ல வந்து 120 கஸ்டடி ஹார்ம் என்ற ஒரு செக்ஷன், பிஎன்எஸ்எஸ் 51 519, பிஎன்எஸ் 101, பிஎன்எஸ் 103 போன்ற வழக்கு போன்ற செக்ஷன்கள் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக நமக்கு செய்திகள் வருகின்றன. ஃபர்ஸ்ட் என்ன பண்றான் கணபதி வணக்கம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றான் காவலர்கள், அவனை வந்து வலிப்பு வந்து இறந்து விட்டதாக ஒரு செய்தி சொல்றான். நடந்தது என்னன்னா, கோயில்ல காவலராக பணிபுரிந்து வரான் அந்த தம்பி அஜித்குமார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஜித்குமார் பணிபுரிந்து வர அந்த கோவில்ல ஒரு பெண்ணு ஒரு ஆணு கார்ல வர்றாங்க. கார்ல வந்துட்டு கீ அவசரமா சாமி கும்பிடும் போது கோயில் காவலாளியா இருக்கான் அஜித்குமார். சாமி கும்பிடும் போது அந்த தம்பி என்ன பண்றான், சாமி மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த ரெண்டு பேர் சாமி கொடுத்த காவலர் டிரைவர் ரெண்டு பேரையும் காவலர் தூக்கி கொண்டு போய் கடந்த 27 28 2 தினங்கள் அவனை அடிச்சு தும்சம் பண்ணி கொண்டு போறாங்க. கடைசியா வலிப்பு வந்து செத்து விட்டதாக முதல் தகவல் அறிக்கை கிரைம் நம்பர் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. எஃப்ஐஆர் எடுத்தாச்சு. கிரைம் நம்பர் பாத்தீங்கன்னா 303/2025 கீழ் வழக்கு பதிவு செஞ்சு ஒரு எஃப்ஐஆர் போட்டு முடிச்சிடறாங்க. இந்த விஷயம் வெளியில வரும்போது பாதிக்கப்பட்டது ஒரு இந்து அல்லவா? இதே சாத்தான்குளத்தில் நடந்த போது அனைத்து அரசியல் கட்சிகள், ஏடிஎம் எடப்பாடி ஆட்சியா இருந்த போது அனைத்து அரசியல் கட்சியும் அங்கே சென்றன. இது ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போனாங்க. இன்னைக்கு அஜித் குமாருக்கு யாருமே நியாயம் கேட்கல. காவலர்கள் செஞ்சா காவலர்களுக்கு என்ன பிடிச்சா ரிமாண்ட் பண்ணி கொண்டு கோர்ட்ல விடணும். அவர்களுக்கு அடிப்பதற்கு எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை. உன்னை யாரும் அடிக்க சொன்ன உனக்கு என்ன? அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிக்கு அவங்க தண்டனை கொடுப்பதற்கு அதிகாரம், தண்டனை நிறைவேற்றுவது வேற. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்றது, நீ அடித்து கொல்லும் அளவுக்கு காவலர்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தால் நாட்டில் எங்க சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்க போகின்றது? வருத்தமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த அஜித் குமாரை அடிச்சு கொண்டு போடுறான். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அவங்க சொந்த பந்தங்கள் பாடி வாங்க மறுத்ததுக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் முதல் தகவல் அறிக்கையில் அவருக்கு பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டதாக, அது அஜித் குமாருக்கு பல இடங்களில் காயங்கள், அந்த காயத்தை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டி சொல்றேன். எங்க காயம் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நம்மளிடம் இருக்கின்றன. எனவே பல இடங்களில் காயம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அஜித் குமார் இறந்த செய்தி அவங்க வீட்டில் சந்தேகம் ஏற்பட்டு உடல் கூறு ஆய்வு 5 மணி நேரம் பிரேத பரிசோதனை நடந்தது. அண்ணா வணக்கம், என்ன நடக்குது, யார் கொடுத்தது அதிகாரம் அடித்துக் கொள்வதற்கு? சுந்தரராஜன் வணக்கம். சுந்தரராஜன். அஜித்குமார் உடலில் 18 இடங்களில் காயம், 5 மணி நேரம் நடந்த பிரேத பரிசோதனை அறிக்கை. சிவகங்கை திருப்புவனத்தில் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்ததாக கருதப்படும், உயிரே இழந்து போயிட்டான், உயிர் இழந்ததாக கூறப்படும் உடலில் 18 இடங்கள் காயங்கள் என தகவல் மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள். போலீஸ் தாக்கப்பட்டதாக கூறப்படும் அஜித்குமார் தாக்கிட்டாங்க. உடல் ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளன. அஜித்குமார் உடலில் 18 இடங்களுக்கு பெரிய அளவில் காயம் இருப்பது பிரேத பரிசோதனையில் போஸ்ட்மார்ட்டத்தில் தெரிய வருகின்றது. அஜித்குமார் மண்டை ஓடு தொடங்கி கை, முதுகு, கால்களின் பாதங்கள் வரை கடுமையான காயங்கள் இருந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்வது, நான் சொல்ல. உடலில் வெளிப்புறம் மட்டும் அல்லாமல் உட்புறங்களில் ரத்த கசிவு உள்ளிட்ட காயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ரிப்போர்ட் அஜித்குமார் கழுத்து பகுதியில் கடுமையான ரத்தப்போக்கு ஏற்பட்டு பிரேத பரிசோதனை மூலம் தெரிய வந்துள்ள தகவல். வழக்கமாக 1 மணி நேரம் முடிந்து வரும் பிரேத போஸ்ட்மார்ட்டம் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் வரை நடைபெற்றதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன.
அந்த பையன் என்னடா பாவம் பண்ணான்? உங்களுக்கு அடிக்கிறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? என்னை பொறுத்த வரைக்கும் அவளை கொலை குற்றவாளியாக லைஃப் கொடுக்க வேண்டும், இல்லைன்னா தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த 6 காவலர்கள் இன்னும் நிறைய பேர் பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அங்குள்ள டிஐஜி, எஸ்பி, ஏடிஎஸ்பி, அதே போல இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், டிஎஸ்பி அனைவரும் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், நிரந்தரமாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். மனித உயிர் விலை மதிப்பட்டது. அதை போக்குவதற்கு உங்களுக்கு யாரா ரைட்ஸ் கொடுத்தா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? ரொம்ப வருத்தமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு ஒரு அக்கிரமம் நாட்டில். அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்றேன் உங்களுக்கு. இந்த கஸ்டடி டெத் 2021 வரைக்கும் இப்போ வரைக்கும் 25 டெத் நடந்திருக்குது. அதுல பாத்தீங்கன்னா 21/7/2021 இந்திரா பிரசாத் வயது 45, 2021 இருந்து 25 வரைக்கும். அதே போல 21/7/2021 இந்திர பிரசாத் வயது 45, கருமாத்தூர் என்ற ஒரு ஊர். 24/8/2021 சத்தியவானன் வயது 35, தஞ்சாவூர். 4/9/2021 மணிகண்டன் வயது 42, பரமத்தி வேலூர். 12/12/2021 மணிகண்டன் வயது 19, கீழ்த்தாவல். 12/12/2022 பிரபாகரன் வயது 45, ஓமலூர், சேலம் மாவட்டம். 5/2/2022 சுலைமான் 44, திருநெல்வேலி. 14/2/2022 ததிவீரன் வயது 38, திருநெல்வேலி. 19/4/2022 விக்னேஷ் தான் 25, சென்னை பட்டினப்பாக்கம். அதே போல 27/4/2022 தங்கமணி வயது 52, திருவண்ணாமலை மாவட்டம். 12/3/2022 ராஜசேகர் சென்னை கொடுங்கையூர். 21/8/2022 சின்னதுரை வயது 53, புதுக்கோட்டை. 14/9/2022 தங்கப்பாண்டி வயது 33, அருப்புக்கோட்டை. 26/9/2022 தங்கப்பாண்டி 33, அருப்புக்கோட்டை. 26/9/2022 முருகானந்த வயது 38, சமயபுரம், திருச்சி மாவட்டம். அதே போல 29/9/2022 ஆகாஷ் வயது 21, அயனாவரம், சென்னை. 31/12/2023 கோவில் செங்கல்பட்டு. 14/6/2023 தங்கசாமி தென்காசி. 5/4/2024 கார்த்தி வயது 30, மதுரை. 10/4/2024 ராஜா 42, விழுப்புரம். ஐயோ ஐயோ, இத்தனை பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 13/4/2024 சாந்தகுமார் வயது 35, திருவள்ளுவர். 16/4/2024 ஜெயக்குமார் வயது 60, விருதுநகர். 9/8/2024 அற்புதராஜ் 31, விழுப்புரம். 22/8/2024 பாஸ்கர் 39, விருதாச்சலம் கடலூர். 14/9/2024 பாலகுமார் 26, ராமநாதபுரம். 30/9/2024 திராவிடமணி 40 வயது, திருச்சி. 23/11/2024 விக்னேஸ்வரன் 36, புதுக்கோட்டை. 13/2/2025 கரூர் சங்கர். இப்ப தருமபுரி 17/3/2025 தருமபுரி செந்தில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஜித் குமார். மக்களுக்கானதான அரசு, மக்களை கொல்வதற்காக அரசு இல்லையே. ஸ்டாலின் ஆட்சியில் தொடரும் அவலங்கள். 25 டெத் இது வரைக்கும் நடந்திருக்கிறதாக நமக்கு செய்திகள் கிடைக்கப்பட்டுள்ளன. உள்ளபடியே வருத்தமாக இருக்கின்றது. வேதனையான துக்கமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. லாக்அப் டெத்து வருத்தமாக இருக்கின்றது. செய்தியெல்லாம் பார்க்கும்போது நாடு எதை நோக்கி போகின்றது என்பது என்னுடைய கேள்வி. தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றன லாக்அப் டெத். வேதனையான நிகழ்வாக இருக்கின்றது. விசாரணை கைதிகள் போய் அழைச்சிட்டு போய் காவல் அதிகாரிகள் காவலர்கள் கொடூர தாக்குதல் செய்து இந்த மாதிரி தம்பிகளை இழந்து மன வேதனையாக இருக்கின்றது. அஜித் குமாருக்கு ரூ. 25 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் Tamilnadu அரசாங்கம். அதே போல அவர் குடும்பத்திற்கு, அவருடைய தம்பிக்கோ அவருடைய தங்கைக்கோ அல்லது அவருடைய அம்மாவுக்கோ அவருடைய அப்பாவுக்கோ ஒரு அரசு வேலை பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த 6 காவலர்கள் மட்டுமல்ல, மற்ற உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாக உயர்நீதிமன்றத்தில் மனு அளித்துள்ள வழக்கறிஞர் மூலம் தெரிய வருகின்றது. இவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதே சாதாரண குப்பன் சுப்பன் ராமசாமி செஞ்ச என்ன வழக்கு பதிவு செய்வீங்க? ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்காக ஒரு மிகப்பெரிய 28 வயது இளைஞரை படுகொலை செய்த இந்த அயோக்கியங்களை என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்க. காவலர்களை வேலையை பயிரமே என்ற கதையாக மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்துவிட்டு ஒரு அக்கிரமம் அக்கிரமம் அக்கிரமத்தை பண்றாங்க நாட்டுல. உங்களுக்கு என்ன கொம்பா மூலத்திற்கு நான் கேட்கிறேன், காவல் அதிகாரிகள் பார்த்து காவலர்களை பார்த்து கேட்கிறேன். வேதனையான ஒரு சம்பவமாக இருக்கின்றது. Ajith Kumar lockup death, suo motu filed for the high court. சுமோட்டோவாக high court தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருந்தது. எனவே சுமோட்டோவாக, அதாவது தன்னெழுச்சியாக கொடுத்த மனுக்கள் நீதிபதிகள் அப்பாவி குடிமக்கள் பாதிக்கப்படும் போது யாரும் பெட்டிஷன் போடாமல் நீதியை மக்கள் நலனுக்காக விசாரணை தொடங்குவது அர்த்தம். நீதிபதிக்கு அரசு நடவடிக்கை எடுக்க கூட உரிமை உண்டு அரசுக்கு எதிராக. அந்த வகையில் சோமோட்டாவாக தானாக முன்வந்து அந்த வகையில் அஜித்குமார் காவல்துறை அதிகாரிகள் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர், 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் நிரந்தரமாக பணியை நீக்கம் செய்ய வேண்டும். மேலும் ஒரு கமிஷனருடன் 6 காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர் உட்பட உடனடியாக நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக கிரைம் நம்பர் 303/2025 வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இவர்கள் பெஞ்ச் தான் இந்த வழக்கு விசாரணை வருது. Justice S M. Subramaniam, justice CV. Karthikeyan. எனவே இவங்க தான் இந்த வழக்கை பார்த்திருக்காங்க. எனவே ஒரு வருத்தமான நிகழ்வாக இந்த விஷயத்தை பார்க்கின்றோம். எனவே அண்டர் ஆர்டிகல் 226 ஸ்ட்ராங்லி கொஸ்டின், இவர்கள் என்ன பயங்கரவாதியா, இவர்கள் தாக்க வேண்டிய அவசியம் என்ன என பல கேள்விகளை நீதியரசர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, போலீஸுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை நீங்கள் தாண்டக்கூடாது. அவன் எங்க திருடினா அந்த செயின் கடைசியா வேற எங்கேயும் அந்த பையன் நம்ம பையன் வச்சுட்டு வந்ததாக தகவல் வருது. இதே சாத்தான் குளத்துல எப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. பாவண்டா பாவண்டா, மனித உயிர் விலை மதிப்பிடுறது. அம்பிகராஜ் அண்ணா மதிய வணக்கம், நாங்கள் நலம், நீங்கள் நலமா? தற்போது கிடைத்துள்ள தகவல், கைது செய்யப்பட்டுள்ள 5 நபர்களுடைய குடும்பத்தார் போராட்டத்தில் ஈடுபட்ட தகவல். ஈடுபட்டு போறான், அப்ப அவங்க உயிரை விட்டவன் யாரு? நீ போராட்டத்தில் ஈடுபட்டான்னா எதுல ஈடுபட்டான்னா? உயிரை பறிக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? யார் கொடுத்தா அந்த அதிகாரத்தை? நான் கேட்கிறேன். தமிழக அரசாங்கம் தயவு தாட்சியமின்றி அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சாத்தானுக்குள்ள அத்தனை பேர் சஸ்பெண்ட், நிரந்தர சஸ்பெண்ட், ஜெயிலில் இருக்கிறாங்க. இவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வருத்தமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. மிகப்பெரிய அளவில் வேதனையான, துக்கமான, துயரமான நிகழ்வாக பார்க்கின்றேன் இதை. எனவே தமிழக அரசு விசாரணையின் போது வாலிபர் சாவு சாதாரண விஷயம் இல்லை, இது தொடர்கதையா இருக்குது. இதுவரைக்கும் 25 பேர் செத்துருக்கான். 2021 இருந்து இப்ப 25 வரைக்கும் 5 போலீசார் அதிரடி கைது, 5 போலீசார் நிரந்தர பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நான் கேட்கிறேன், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குது? உங்களுடைய வேலை என்ன? சந்தேகத்தின் பால் விசாரிச்சா ரிமாண்ட் பண்ணி கொண்டு குற்றவியல் நீதித்துறை நடுவர் அல்லது அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி, சப் ஜட்ஜிடம் ஆஜர்படுத்தி கொண்டு போய் அது மேஜிஸ்ட்ரேட் அவர்களிடம் ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் நீ போய் உன் வேலையை பார்க்க வேண்டியதான். அதை விட்டு விட்டு சந்தேகத்தின் பேரில் 2 நாள் அடிச்சு துன்புறுத்தி அவனை கொலை பண்ணியிருக்கிறீங்க. 18 இடங்களில் காயங்கள் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தெரிவிக்கின்றது. அது வேற வலுப்பு வந்து செத்து விட்டாரா? என்னடா கம்பி கட்டுற கதையில விடுறீங்க? இவங்களுக்கெல்லாம் தயவு தாட்சியமின்றி தமிழக அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டியது. சட்டத்தின் ஆட்சி இருக்க வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். வருத்தமான, துக்கமான, வேதனையான நிகழ்வாக பார்க்கப்படும் அஜித் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல், துக்கங்கள், துயரங்கள். எனவே இவன் அடிக்கிறதுக்கு யார் எந்த உரிமை உனக்கு இருக்குது? என்ன ரைட்ஸ் இருந்து அடிக்கிறது? கஸ்டடி டெத்ல அடிப்பதற்கு யார் அந்த உரிமையை உங்களுக்கு கொடுத்தா? அந்த ரைட்ஸ சட்டத்தை உன் கையில எடுக்கிறப்ப மீனாட்சி மாரியப்பன் உனக்கு சட்டத்தை இவங்க கையில எடுத்துக்கிறது. காவல் அதிகாரிகள், காவலர்கள் கொம்பா? நான் கேட்கிறேன், கொம்பு முளைச்சிருக்கா? நான் கேட்கிறேன்.
வருத்தமா இருக்குது. 5 பேர். மணிஷ் எப்படி இருக்கிற? எங்க போன ஒரு வேலை கொடுத்த மணிஷ் கண்டுக்கவே இல்லை. மணிஷ் 5 பேர், சாரி 6 பேர், 5 பேரும். மக்களிடம் கண்ணியம் காக்க வேணும். காவலர்கள் என்பது ஒரு பெரிய இது இல்லை, நினைவு வச்சுங்க. நீங்க வந்து மக்கள் பாதுகாப்பு, மக்களுடைய உற்ற நண்பராக இருக்க வேண்டும் ஒழிய அதிகாரம் இருக்கின்றது என்ற காரணத்தால் மனித உயிர்களை பழிவாங்குவதற்கு எந்த தார்மீக உரிமையும் எனக்கு வேணும் சட்டத்துல. எனவே இது உடனடியாக கடை தெரியப்பட வேண்டிய விஷயம். இதை தமிழக அரசாங்கம் தயவு தாட்சணியமின்றி இவர்களை கைது பண்ணிருக்கா பாராட்டுக்குரிய விஷயம். இவர்கள் நிரந்தர பணியை நீக்கம் செய்ய வேண்டும். இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நிரந்தரமாக ஆயில் லைஃப் கொடுக்க வேண்டும், இல்லை தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வேண்டுகோளாக, தமிழக மக்களுடைய அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. எனவே இதெல்லாம் ஒரு வருத்தமான நிகழ்வு, துக்கம், துயரம். மக்களிடம் வந்து கூடுதல் கவனம் அரசாங்கம் செலுத்த வேண்டும். போலீசாருக்கு இவ்வளவு சுதந்திரம் கொடுப்பது தவறு. கடமை தவறுகிறார்கள், கடமை தவறி செயலாற்றுகின்றார்கள். 5 பேர் நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும். அதுதான் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அப்படியே விட்டுருந்தா இவன் வந்து வலுப்பு வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு கேஸை முடிச்சிருப்பாங்க, ஃபைனலைஸ் பண்ணிருப்பாங்க. வருத்தமா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்ல போலீஸர் காவலருடைய ஆட்சி நடக்கின்றதா? காவலர்களுடைய ஆட்சி Tamilnadu டில் என்ன ஒரு அக்கிரமம் அநியாயம் பண்றானுங்க. மனித உயிரை போக்குவரத்து உங்க எந்த சட்டத்துல இடம் இருக்கோ, உன்னை யார் போக்குறது ரைட்ஸ் கொடுத்தா என்பதுதான் என்னுடைய கேள்வி. டே அப்பா, எவ்வளவு ஒரு கொடூர தாக்குதல், வேதனையான நிகழ்வாக பார்க்கிறேன் இந்த சம்பவத்தை. யாருக்கு வேணாலும் சம்பவம் வரலாம், நினைவில் வச்சுங்க. எனவே கடுமையான கண்டனங்கள் அந்த காவல் அதிகாரிகள், காவலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள், அங்குள்ள எஸ்பி, அதே போல கமிஷனர், டிஐஜி, அங்குள்ள அனைவருக்கும் எங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு அஜித்குமார், நாளைக்கு நமக்கு இந்த நிலை வரலாம். நீ பிடிச்சா ரிமாண்ட் பண்ணிட்டு போன சட்டத்துல தான் நடக்குது. நீ அடிச்சு கொள்வதற்கு உனக்கு யார் எந்த உரிமையை கொடுத்தா? திருட்டு வழக்குனா ரிமாண்ட் பண்ணுப்பா, அதை விட்டு அவனை கொல்லும் அளவிற்கு உங்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது என்பது என்னுடைய கேள்வி. கடுமையான கண்டனங்கள் தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கின்றேன். இந்த போக்கு தொடரக்கூடாது. இத்துடன் இந்த போக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது மாதிரி நடந்தால் அடுத்து சட்டத்தின் ஆட்சி இல்லாமல் போய்விடும். எனவே இது மாதிரி விசாரணை கைதிகளை அடித்துக் கொள்வது, துன்புறுத்துவது மனித உரிமை மீறிய செயல் என்பதை கவனத்தில் கொண்டு தமிழக அரசாங்கம் தயவு தாட்சணியமின்றி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யுமாறு இந்த பதிவு நல்லா கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.